அன்பிற்குரியவர்களே, வாழ்க்கையின் நோக்கம் என்பது நமது ஆசைகள், லட்சியங்கள், கனவுகள் இவைகளை நிறைவேற்றுவது அல்ல. இவை எல்லாவற்றிற்கும் மேலானது வாழ்க்கையின் நோக்கம். நம்முடைய வாழ்க்கையின் நோக்கத்தை நான் எப்படி இருக்கப் போகிறேன், நான் என் வாழ்க்கையில் என்ன சாதிக்கப் போகிறேன், எனது விருப்பம், எனது கனவு என்று என்னுடைய சுய விருப்பங்களை மையமாக கொண்டு தேடுவதினால்தான் வாழ்க்கையின் நோக்கத்தை அறிய முடியாமல் தவிக்கிறோம். வேதாகமத்தில் யோபுவின் புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, சகல பிராணிகளின் ஜீவனும் மாம்சமான சகல மனுஷரின் ஆவியும் அவர் கையில் இருக்கிறது என்பதாக. நாம் யாவரும் ஆண்டவராலும் ஆண்டவருக்காகவும் படைக்கப்பட்டவர்கள். வானொலியை வடிவமைத்தவர், அதாவது ரேடியோவை உருவாக்கினவர், வானொலியின் நோக்கம் என்னவென்று சொன்னால் அன்றி இந்த வையகத்தில் வானொலியின் நோக்கம் என்ன என்று எவருக்கும் தெரியாது. நம் வாழ்க்கையின் நோக்கத்தை தேட விரும்பினால் நம்மை படைத்த ஆண்டவரிடமிருந்தே அதை தேட வேண்டும். நம்மில் பலர் நமது விருப்பங்களை, தேவைகளை, கனவுகளை நிறைவு செய்யும் கருவியாகவே கடவுளை பார்க்கின்றோம். மனிதனின் சுய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்கும் மாயவித்தைக்காரன் அல்ல ஆண்டவர். நாம் கடவுளுக்காக படைக்கப்பட்டவர்களே தவிர கடவுள் நமக்காக படைக்கப்பட்டவர் அல்ல. கடவுளின் நோக்கத்தை நம்மில் நிறைவேற்ற நாம் கடவுளை அனுமதிப்பதே வாழ்க்கையின் நோக்கம். வேதம் சொல்லுகிறது, ரோமர் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும் ஆகும். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.